அதுக்கப்புறம் இல்ல. அரசங்குடி ரமேஷ் மாடுப்பா. ஆனால் ஒன்றிய செயலாளர் SS வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலாளர் SS வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுக்கி நல்ல பெருசா போடுறான்.
மஞ்சள் போடாதப்பா, மஞ்சள் போடாத,
மாட்டோட ஓனர் நீங்களே நின்ன என்ன அர்த்தம்? ஐயோ மாட்டோட ஓனர் அண்ணே தம்பி. சரி, ராஜாரி கவுண்டம்பட்டி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர். கெஞ்சிரி காதுல வாங்க பிரதர். நல்ல மாடு கூப்பிட்டு வரைக்கும் காதுல வாங்க மாட்டேங்கிறீங்க. திருச்சி மாவட்டம் பள்ளப்பட்டி ப்ரொஃபசர் சண்முக மாடுப்பா.
மாடு வெளியே போகாதப்பா.
திருச்சி பள்ளப்பட்டி ப்ரொஃபசர் சண்முக மாடு. மாடு வெட்டி பெட்டி SS Arokiasamy வழங்கும் ஒரு கட்டில். ஒன்றிய செயலர் வழங்கும் ஒரு கட்டில்.
அந்த கைத்தை எடுத்து விடுப்பா, கைத்தை அறுத்து விடுப்பா.
ப்ரொஃபசர் சண்முக மாடு வெற்றி பெற்றது. அழகு நல்ல ஒரு கட்டில். காப்புசல் செல்வமணி மலர் மாடு. ஆத்திரத்தை நொறுக்கி எடுக்கிற மாட்டோட ஓனர் கொஞ்சம் ஒதுக்கி சூப்பர் மாடுங்க. மாடு வெட்டிப்பட்ட ஒன்றிய செயலாளர் SS வழங்கும் ஒரு கட்டில். திருச்சி மாவட்டம் அரசங்குடி விஜய் மாடு ஹிட்லர் தான். திருச்சி மாவட்டம் அரசங்குடி விஜய் மாடு ஹிட்லர். பிடிப்பார். பிரதர்ஸ் மாடு மாரியம்மன் பிடிப்பார்.
மாடு பின்னாடி போ, மாடு பின்னாடி போ.
SS ஒன்றிய செயலர் சார்பாக ஒரு டைனிங் டேபிள்.
மாடு பரிசு கிடையாது.
ஒருத்தர் மட்டும் ஒன்றிய செயலாளர் SS டைனிங் டேபிள் சூப்பர் மாடுங்க.
மாடு பின்னாடி போகணும்.
அழகு அழகடா. ஆத்தரத்தை நொறுக்கி எடுக்கிறப்ப மாட்டோட ஓனர் ஒதுக்கி நல்ல மாடு. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். மாட்டோட ஓனர் மாடு வந்து ஒரு இடி இடிச்சு பிடிச்சுங்க. அந்த கருப்பு டீச்சர் என்ன கோபத்துல அவனை மட்டும் அடிச்சுக்கிட்டு இருக்கு. மாடு வெட்டி பெற்றது போச்சு. ஒருத்தர் மட்டும் மாடு ரிட்டன், மாடு ரிட்டன் ஒதுக்கிங்க. அந்த பயம் இருக்கணும். புரிஞ்சு பாரு. ஏங்க வேற புடிங்க, வேற எங்க உள்ளடிக்கிறாப்ல? ஏய் ஏய் வாழை பிடிக்காத தம்பி, பரிசு கிடையாது. வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத. மாடு பிடி வீரர் நெருங்கி போ. வாழை பிடிக்காதீங்க. மாடு பிடி வீரர் நெருங்கி போ தம்பி. பிடிச்சி பாரு தம்பி. ஒன்றிய செயலாளர் SS Arokiasamy வழங்கும் ஒரு அண்டா. திருச்சி மாவட்டம் யாகப்படையம்பட்டி தெய்வ திரு மைக்கேல் நினைவாக முன்னாடி போட மாட்டேன் அண்ணனே, பின்னாடி போட மாட்டேன் கட்டில். திருச்சி ஸ்டுடியோ லான்ஸ் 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 மாடு இருங்க. உங்களுக்கு கட்டில அவருக்கு நான் கேட்ட இளைஞர் பிறகு GR Karthi நினைவாக ஸ்ரீரங்கம் மேலூர் குமார் மாடு.
எப்ப நீ பின்னாடி போப்பா.
ஒன்றிய செயலாளர் நான் SS Arokiasamy வழங்கும் ஒரு கட்டில்.
ஒரு ஆள் பிடிப்பா,
புரிஞ்சு பாரு, புரிஞ்சு பாரு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும், ரெண்டு பேர் பிடிச்ச ஒருத்தர் விட்டு தம்பி. ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விடுங்கயா.
ஒரு ஆள் பிடியா.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட கழக பொருளாளர் ஒன்றிய கழக செயலாளர் SS வழங்கும் ஒரு அண்டா. ராஜாளி கவுண்டமட்டி ரேடியேட்டர் விட்டா விட்டா சூப்பர் மாடுங்க. சூப்பர் சூப்பர் அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒரு குக்கர். கருணன் மாடுப்பான். அண்ணன் ராயல் ராமசாமி சார்பாத மாடு குறிச்சி கருப்பன் வாய்ஸ் கருணன் மாடுப்பான்.
மாட்டுக்கு வேர்க்குமா விசுட நிக்கிறாங்க.
புரிஞ்சு பாரு. ஒருத்தர் மட்டும். MR Murugan Kannamudayampatti panchayat தலைவர் அண்ணன் MR Murugan அவர்களை வருக வருக வரவேற்கின்றோம். புரிஞ்சு பார்.
புடிச்சு பாரு, ஒருத்தர் மட்டும்.
சார் மாடு கொஞ்சம் விரைவா அனுப்புங்க சார்.
அண்ணன் ராயல் ராமசாமி சார்பாக மாடு குறிச்சி கருப்பன் பாய்ஸ் கர்ணன் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடுப்பா.
இப்ப மாடு கொஞ்சம் பின்னாடி போப்பா.
அருமையான மாடு வெற்றி பெற்றது. சாலப்பாளையம் ராஜா சார்பாக 20,000. ராஜாவின் தளபதி சாலப்பாளையம் ராஜா சார்பாக ஆலம்பாக்கம் விஜய் மாடு 20,000.
மாடுகாருக்கு 20,000 சொல்றாரு. ஒரு ஆள் பிடிப்பா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. எஸ் ஆரோக்கிய ஒன்றிய கட்சியினர் வழங்கும் செட்டியப்பட்டி பூபதி மாடுப்பான். திருச்சி ஜெயில் தலைவர் கௌதம் சார்பாக மாடு செட்டியப்பட்டி பூபதி மாடுப்பான். முன்னாள் சேர்மன் ஒன்றிய கழக செயலாளர் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. அம்மன் ஆடியோஸ் நன்றி நன்றி. சிறப்பான முறையில் ஜல்லிக்கட்டுக்கு புகழ்பெற்ற அம்மன் ஆடியோஸ் RKS வல்லரசு நண்பர்கள் திருச்சி கருமண்டபம் டிஆர்பி கவுன்சிலர் மாடு.
மாடுகாரு பின்னாடி போ.
ஒருத்தர் மாட்டோம் விட்றா விட்றா நல்லா அப்படி ஒருத்தர் விட்றா நல்லா அப்படி தொங்கிட்டானே விட்றா தம்பி, தொங்குனாலும் பரவாயில்ல, தூங்கிடாதடா.
ஏய், ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் ஒதுக்குப்பா.
மாடுபிடி வீரர்கள் கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. பொருளாளர் மணியும் சேவியர் வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்றிருப்பான். குதிரைக்குத்திப்பட்டி ஜமீன்தார் முத்துசாமி மாடுப்பான். குதிரை குதிப்பட்டி ஜமீன்தார் முத்துசாமி மாடு வெற்றி பெற்றார். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி மாடு அரிய ஒரு முருகேச் மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. முன்னாள் சேர்மன் ஒன்றிய செயலாளர் அதோத்தர் பட்டறை செந்தில் மாடுப்பான். திருச்சி அதோத்தர் பட்டறை செந்தில் மாடு ஒரு டைனிங் டேபிள். ஆனால் ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் இருக்கு. முன்னாள் சேர்மன் ஒன்றிய பள்ளக்காடு விஜய் மாடு ரோமப்பா. மாடு வெற்றி பெற்ற தனபால் மீன் ஆச்சாரி கவுண்டப்பட்டி வழங்கும் ஒரு குக்கர். எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். செவலூர் மெக்கானிக் மனோகர் மாடுப்பான். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்று. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் மேலூர் ராஜேந்திரன் பூசாரி மாடு காட்டு பேவிப்பான். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் மேலூர் ராஜேந்திரன் பூசாரி மாடு. ஒருத்தர் மட்டும் விட்டா விட்டா நல்லா அப்படி. அருமையான வீரர், சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்றார். மாவட்ட கழக மேலமாத்தூர் பாண்டியன் பிரதர்ஸ் நவீன் மாடு பிடிப்பார். ஒருத்தர் மட்டும்,
தம்பி ஒரு ஆள் பிடிங்க.
ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் ஒதுக்கிருப்பான். தம்பி சண்டை போட்டுதான் பிடிக்கிறான். ஐயா ஐயா இவன் குத்துற குத்துற 3 மாசம் எந்திரிக்க முடியாது இருக்கே. மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் அழகு நல்ல ஒரு கட்டில் காப்பூசல் செல்வமணி மலரர் மாடு. ஆத்த நேரத்தை நொறுக்கி எடுக்கிற மாட்டோட உலக கொஞ்சம் ஒதுக்கி சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்ற ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில். திருச்சி மாவட்டம் அரசங்குடி விஜய் மாடு ஹிட்லர் இருப்பான். திருச்சி மாவட்டம் அரசங்குடி விஜய் மாடு ஹிட்லர் பிடிப்பார். செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாடு பிடிப்பார். ராஜாஜி கவுண்டமணி தரவால் மீனா வழங்கும் ஒரு குக்கர்.
பூங்குடி தோட்டம் மணி சர்பத மாடு. அருமையான வீரர், சூப்பரா பிடிச்சு விட்ட மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். அல்லூர் RK Azhagar மாடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட கழக பொருளாளர் ஆனந்த் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. ராஜ் கேட்டரிங் மகமாய் சிறப்பாக தன்னாயிரம் மூர்த்தி மாடுப்பா. புரிஞ்சு பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட கழக பொருளாளர் ஆனந்த் மணி.
அடுத்த மாடு உனக்கு ஆப்போசிட்டா பாரு.
போறாங்க. அண்ணே பரிசு வாங்கினா கொஞ்சம் உடனே போங்கண்ணே வெளியில ப்ளீஸ்.
மாடு வெற்றி பெற்றிருப்பா. ஒரு அண்டாப்பா.
ஏய் ஏய் ஏன் கைத்து உள்ள இருக்கிற?
வீரமா மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் எஸ் எஸ் ஒன்றிய செயலாளர் கட்டில். இவர் தேவியர் வழங்கும் ஒரு அண்டா. புரிஞ்சு பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. பொங்கலூர் வேலாயுதம் பட்டையார் நினைவாக KVN காரி. புரிஞ்சு பார்.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. இளைஞர் பேரவை GR Karthik சார்பாக ஸ்ரீரங்கம் மேலூர் குமார் மாடுப்பா. ஒன்றிய செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில். துண்டு சீட்டு கொடுங்க தம்பி. அட என்னையா. மாவட்ட கழக பொருளாளர் அண்ணன் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. சீட்டு வரலப்பா. முடிஞ்ச புடிச்சுப்பார். ஒரு கட்டில். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில். புடிச்சுப்பார். மாடு சூப்பர் மாடு. ஜார்ஜ் ரெக்ஸ் மாடு மாசி சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மனோஜ்குமார் மாடு அப்புப்பா. கட்டில போட்டு வாங்கி, கட்டில போட்டு வாங்கி. திருச்சி எடமலைப்பட்டி புதூர் ஆகாஷ் மாடுப்பா. திருச்சி எடமலைப்பட்டி புதூர் ஆகாஷ் மாடு. ஏன் போடாமடி சந்தியாக மாடு பிட்டர் மாடு ராக்கி. புரிஞ்சுப்பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
அண்ணே பரிசு வாங்கினா உடனே வெளியேறுங்க.
ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் மாடு மாணிக்கம் மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய கழக செயலாளர் முன்னாள் சேர்மன் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஐயர் மாடு சாக்லேட் மாடு வெற்றி பெற்றது. தனபால் மீனர் 350 டி ஷர்ட் கொடுங்க. யார் இந்த தம்பி? மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ராஜா கவுண்டமணி தனபால் மீனா வழங்கும் சார். அந்த 350 இந்த பேஜே கிடையாது. அவர் பணியனே கொடுக்கல. எப்படி பிடிங்க சார் அவரை? அவரை சாரை பிடிச்சி கொஞ்சம் சாப்பாடு கீப்பாடு கொடுத்து அனுப்பிச்சு விடுங்க. நாச்சி குறிச்சி லியோ தாமஸ் மாடு சுல்லான் ஒருத்தர் மட்டும். நீ 400 பேர் பதிவு பண்ணி அப்படி இருந்து திருட்டுத்தனமா பண்ணி போட்ட என்னையா அது?